சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பெண்ணை பத்தி நாங்க கேள்விப்பட்டோம். இன்ன ஃபுலானத்தின் யுதுக்கரு மின் கஸ்ரத்தி ஸலாத்திஹா வ சியாமிஹா வ சதக்கத்திஹா. ஒரு பெண்ணு ஊருக்குள்ள ஒருத்தி இருக்கிறா, அதிகமா தொழுறா, எப்ப பார்த்தாலும் தொழுகை, சதக்கா, ஜக்காத்து, மார்க்கத்தின் தார்மீக கடமைகளை பரிபூர்ணமாக செய்கிறாள். ஆனா என்ன கொஞ்சம் அன்னஹா துஅதி ஜீரானஹா பிலிசானிஹா, வாயால தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு ரொம்ப நோய்வினை தரா, ரொம்ப தாங்க முடியல அவ தொல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? இப்போ ஓ, அஞ்சு வக்து அஞ்சு வக்து கரெக்டா தொழுறா, ஜகாத்து கொடுக்குறா, அப்ப யார் அவ? சொர்க்கவாசியா தானே இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹிய ஃபின்னார், she will be in hell, அவ நரகத்துல தான் இருப்பான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதே மாதிரி சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, இன்ன ஃபுலானத்தன் யுதுக்கரு மின் கில்லத்தி ஸலாத்திஹா வ சியாமிஹா வ சதகத்திஹா. ஊருக்குள்ள ஒரு பெண் இருக்கிறா, தொழுகையில அந்த அளவுக்கு இல்ல, ரொம்ப குறைவுதான், தொழுகை அஞ்சு வக்து தொழுதுறா, ஆனா உபரியான வணக்கங்களும் பெருசா ஏதோ முன்னாடி பார்த்த பெண்ண மாதிரி இல்ல, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பெண் இன்னஹா துஸத்தகு பி அஸ்வாரி மினல் அகித்தி வலா தூதி ஜீரானஹா பிலிசானிஹா, தன்னுடைய அண்டை வீட்டார்களுக்கு அதிகமாக சதக்கா கொடுக்கிறார், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எப்பவுமே நன்மைகளை தரு- தருகிறான். பன்னீர், ஹதீஸ் வர வார்த்தை, பன்னீர்களை அன்பளிப்பா கொடுக்கிறா. பன்னீர் இருக்குல்ல, பால் கட்டி பன்னீர், பன்னீர் அன்பளிப்பா கொடுக்கிறா. வலா தூதி ஜீரானஹா பிலிசானிஹா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தன் தொந்தரவு கொடுக்கறது இல்ல, நல்ல பெண்ணா இருக்கிறான்னு சொல்லி சொன்னதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவள் சுவனவாசி என்று அடையாளப்படுத்துகிறார்கள் பெருமானார்.